முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் நான்காவது படை வீடான சுவாமிமலை கந்த சஷ்டி கவசம் படிப்பதின் மூலம் பெறும் பலன்கள். வியாழனன்று படித்தால் கல்வியில் மேன்மை கிடைக்கும். தினமும் படித்தால் செல்வம், உயர் பதவி, புகழுடன் வாழ்வும் உண்டாகும். ஓமெனும் பிரணவம் உரைத்திட சிவனார் காமுற உதித்த கனமறை பொருளே ஓம்காரமாக உதய தெழுந்தே ஆங்காரமான அரக்கர் குலத்தை வேறற கலைந்த வேலவா போற்றி தேராசூரரை துண்டன் துண்டங்களாய் வேலாயுதத்தால் வீசி அறுத்த பாலா போற்றி பழனியின் கோவே நான்கு மறைகள் நாடிய தேடும் மான்மருகோனே வள்ளி மணாளனே நானெனும் மானவம் நன்னிடாது என்னை காண நீ வந்து காப்பதுன் கடனே. கூலி கூலி கங்காளி உங்காரி சூலி கபாலி துர்க்கையே மாலி போற்றும் முதல்வா புனித குமாரா சித்தர்கள் போற்றும் தேசிகா போற்றி. ஏகாட்சரமாய் எங்கும் தனாகி வாகாய் நின்ற மறை முதல் பொருளே துதிய சரத்தால் தொல்லுலகெல்லாம் அதிசயமாக அமர்ந்தவ போற்றி. சிறியாட்சரத்தால் சிவனையின் மாலும் விரிப்பாருலகில் மேன்மையுற்றவனே. சதுர சரத்தால் சாற்றுதல் யோகம் மதுரமயளிக்கும் மயில் வாகனனே. பஞ்சாட்சரத்தால் பரமன் உருவத்தால் தஞ்சமென்றோரே தழைத்திட செய்தின் நெஞ்சகத்திருக்கும் இத்தனை சரணம் அஞ்சலி செய்த அமரரை காக்கும் ஆறு கோணமாய் ஆறெழுத்தாகி ஆறு சிரமும் அழகிய முகமும் ஆறிரு செவியும் அகன்ற மார்பும் ஆறிரு கண்ணும் அற்புத வடிவும். சரவணை வந்த சடாட்சர பொருளே அரணையன் வாழ்த்தும் அப்பனே கந்தா. கரங்கள் பன்னிரண்டில் கதிரும் ஆயுதத்தால் தரங்குலைந்தோட தாரகாசுரன் முதல் வேரரசூர் குலம் முடிந்து மகிழ்ந்து சீர்திரு செந்தூர் தேவசேனாதிபா அஷ்டகுலாசனம் யாவையுமாகி இஷ்ட சித்திகள் அருளீசன் புதல்வா துஷ்ட சங்காரா சுப்பிரமணியா மட்டிலா வடிவே வையபுரி துரையே என் கோணத்துள் இறங்கிய நாரணன் கண்கொள்ளா காட்சி காட்டிய சடச்சர சைவம் வைணவம் சமரசமாக தெய்வமாய் விளங்கும் சரவண பவனி சரியை கிரியை சார்த்த நல் யோகம் இரவலர் கருளும் ஈசா போற்றி. ஏது செய்திடனும் என் பால் இறங்கி கோதுகள் இல்லா குணமென கருளி தரிசனம் கண்ட சாதுவோடு உடன் யான் அர்ச்சனை செய்ய அனுகிரகம் அருள்வாய். பில்லி வல்வினையும் பீனிச மேகம் வல்ல பூதங்கள் மயமாய் பறக்க அல்லலை போக்கி நின் நண்பரோடு என்னை சல்லாபமாக சகலரும் போற்ற கண்டு களிப்புற கருணை அருள்வாய். அண்ட நாயகனே அருமறை பொருளே கொட்டி சாத்தான் குணமில்ல மாடன் தட்டிலாயிருளன் சந்தி வேதாளம் சண்டா முனியும் தங்கரா கதரும் மண்டை வலியோடு வாதமும் குங்குமம் சூளை காமாலை சொக்கலும் சயமும் மூல ரோகங்கள் முடக்குள் வலிப்பு திட்டு முறைகள் தெய்வத சாபம் குஷ்டம் சோம்பல் கொடிய வாந்தியும் கட்டில்ல கண்ணோய் கண்ணீரு முதலாய் வெட்டு காயம் வெவ்விடம் அனைத்தும் உன்னுடைய நாமம் ஒதியே நீரிட கண்ணலொன்றதனில் கலந்திட கருணை செய்வதுன் கடனே செந்தில் நாயகனே தெய்வ நாயகனே திரவே சரணம் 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 சரவண பவவும் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சரவண பவவும் சரணம் சரணம் சண்முகா சரணம்.